Hello friends, welcome to Ramyas Boutique. So இன்னையோட வீடியோவில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு Triple Shade Kanjivaram பட்டு sarees தான் பார்க்க போகிறோம். ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன், ரொம்ப ரிச்சாக இருக்கக்கூடிய ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன் கூட. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த கேட்டலாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு silver with royal blue colour combination. Saree ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஸ் கலர் சில்வர் பேஸ் கொடுத்துட்டு அதுக்கு மேலே ராயல் ப்ளூ ஜரியை வச்சு உங்களுக்கு அழகான ஜரி வீவிங் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப ரிச்சான ஒரு பல்லுவும் கொடுத்துருக்காங்க. சாரியோட எய்தர் சைட் ராயல் ப்ளூ கலரில் ரொம்ப அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டர் வித் காப்பர் ஜரி வீவிங்கோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இந்த சாரீஸோட ப்ளவுஸ் ஃபுல் ப்ரொக்கேட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் செகண்ட் கலர் ரொம்ப அழகான ஒரு peacock green colour. So body உங்களுக்கு எல்லாமே சில்வர் பேஸில் தான் வரும். ஸோ அதுக்கு மேலே உங்களுக்கு அழகான கலர் சரி வச்சு உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. சாரியை பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு வீவிங் கொடுத்துருக்காங்க. Silver zari and colour zari and copper zari, ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மூணு சரி யூஸ் பண்ணி உங்களுக்கு ட்ரிபிள் ஷேடில் ரொம்ப ரிச்சான ஒரு பட்டு சாரீ ரெடி பண்ணியிருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பட்டு சாரீஸ்ன்னு சொல்லலாம். இந்த sarees வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்க்குறதுக்கும் சரி கட்டுறதுக்கும் சரி ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். இப்போ பார்க்குறத விட நீங்கள் நேரில் வாங்கி ஃபீல் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல், லைட் வெயிட்டும் கூட ஈஸியாக நீங்கள் கட்டிடலாம். எந்த வித ப்ரீ ப்ளீட்டிங்கும் தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் கட்டும்போது ப்ளீட்ஸ் வச்சு ட்ரேப் பண்ணிங்கனாலும் அவ்வளோ அழகாக உங்களுக்கு ஃபாலிங்காக இருக்கும் சாரீ. ஸோ ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனில் 4 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபோருமே ஸ்டன்னிங் சூப்பர் கலர்ஸ். இந்த சாரீஸோட ப்ரைஸ் ஒரு சாரியாக எடுத்தீங்க அப்படின்னா 1399 free shipping all over India. So இந்த சாரீஸ்லேயே நீங்கள் ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா 1350 free shipping all over India. Super stunning sarees, best sarees, best collection, best quality உங்களுக்காக நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Keep supporting, keep on supporting. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே sarees தான் பெரிய பெரிய சேனலில் அப்படியே 50% வந்து ப்ரைஸ் அதிகமாக வச்சு சேல் பண்ணுறாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட புக்கிங்ஸை போட்டுக்கலாம். Thank you for வாட்சிங்.